Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்க Shiva textiles தாங்க. இன்றைக்கி ஜூலை ஃபஸ்ட்டுங்க. இன்னையிலேருந்து நம்ம Shiva டெக்ஸ்டைல்ஸில் ஆடி சேல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு இங்கே இருக்க எல்லா பொருளுக்கும் வந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ சில்க் சாரீ தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல lemon yellow with green colour ஷேட்லான ஒரு சாரீ தாங்க. Ten thousand five fifty rupees வருதுங்க இதோட ப்ரைஸு. நல்ல அழகான ஒரு கலெக்ஷனுங்க. பாருங்கள், இதோட பல்லு நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்கும் வந்து உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. மீடியமான பார்டர்லாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸோட ஒரு சாரீ தாங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக eighteen thousand five hundred rupees வருதுங்க. ஒரு பார்டர்லெஸ் சாரீ தாங்க. கலர் காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரியில் வந்து உங்களுக்கு silver zari, copper zari and golden ஜெரியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த சாரீ கூட காம்பினேஷன் கலர் பாருங்கள், நல்லா மஜந்தா ஷேடில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன் பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ச ப்ளவுஸ்லலாம் வந்து நீங்கள் ஜர்தோஷி ஒர்க்கெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பாருங்கள், நல்லா வைலட் வித் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகாக இருக்குது பாருங்கள். கோல்டன் ஜெரி தாங்க ஃபுல்லாக. பல்லு சூப்பராக இருக்குது. பார்டர் பாருங்கள், நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. பாருங்கள், இந்த சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸோட சாரீ தாங்க. ஆடி சேல் வந்து உங்களுக்கு ஆஃபரில் வந்து இந்த சாரீ உங்களுக்கு eight thousand three hundred rupees மட்டும் கொடுத்தா போதும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ப்ளூ அண்ட் டார்க் ப்ளூ ஷேட்லான நேவி ப்ளூ ஷேட்லான ஒரு சாரீ தாங்க. ரொம்ப சூப்பர், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து சில்வர் ஜெரி தாங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல கிராண்டான ப்ளவுஸுங்க. இதுலலாம் வந்து நீங்கள் ஒர்க்கெல்லாம் பண்ண தேவையே இல்லைங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு லெவன் தௌசண்ட் ருபீஸ் வருதுங்க. எல்லாமே சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபைட் சாரீ தாங்க. கலர் காம்பினேஷன் எல்லாம் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கும் லாங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது ப்ளவுஸு பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்கு. கையும் நல்லா பெரிய பார்டரெல்லாம் கொடுத்து அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள், நல்ல வைலட் ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. பாருங்கள், அழகாக இருக்குது இந்த சாரீ. இதெல்லாமே silk mark certified saree collections தாங்க. அதுவும் வந்து வெட்டிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த சாரீ பாருங்கள், மீடியமான ஒரு பார்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட் வருதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு லெவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் கூட இருக்குங்க. அந்த நம்பர் ஸ்க்ரீன்லேயே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட வாட்ஸ்அப் வீடியோ காலிங் மூலமாக வந்து நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இது நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. Twelve thousand five hundred rupees வருது. லைட் ஷேட்ஸ் எல்லாம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், பாடி வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. வித் செக்கட் டிசைனில் கொடுத்துருக்குங்க. இதோட பல்லு பாருங்கள், அழகாக இருக்குது. பார்டரும் பாருங்கள், வெரைட்டியாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் அழகாக இருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ளூ ஷேடிலான ஒரு சாரீ தாங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த சாரீ. ப்ரைஸ் வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ் வருதுங்க. இதோட காம்பினேஷன் கலரும் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த சாரீக்கு வந்து வைர ஊசி டிசைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கோர்வை மாதிரி கொடுத்துருக்குங்க. ஹேண்ட்மேட்னால உங்களுக்கு கோர்வை பட்டுன்னு சொல்லுவாங்க. சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் ருபீஸுங்க. பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கு. ஜர்தோஷி ஒர்க்கெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வருதுங்க. அதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ் தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் கொடுத்துருக்குங்க. இதோட பா பல்லு பார்டரில் சாரீ தாங்க. நல்ல லைட் பீச் கலரில் வந்து உங்களுக்கு சாரியோட ஆல் ஓவர் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷனும் அழகழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுவும் வந்து உங்களுக்கு கோர்வை பட்டு தாங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு சாதா சாரீ மாதிரி தான் இருக்குங்க. ஒரு ப்ளூ அண்ட் க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்து அப்படி தான் இருக்குது. Eight thousand five hundred rupees. ஆனால் ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. மீடியமான பார்டர் தான் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு.
பாருங்கள், சாரியோட கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்குது. இது கட்டும்போது ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.